education இல் சேர்த்தது பெரிய தப்பு தான். முக்கியமான விஷயம் என்னென்னா, இவன் வந்து மும்மொழி இருமொழின்றாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் விவேகானந்தா education சொசைட்டிக்கு கீழே இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்குது. அவங்க செகண்ட் லாங்குவேஜ் வந்து செகண்டிலேருந்து 10th வரைக்கும் தமிழ் தான். நாங்களும் தமிழில் தான் படிச்சிருக்கோம். தமிழில் தான் நாங்கள் படித்த சிபிஎஸ்சி, அதே விவேகானந்தா education சொசைட்டியில் இருக்கிற ஸ்கூல் தான். ஸோ தமிழில் தான் நாங்கள் செகண்ட் டு 10th, N 10th mark sheet கூட யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் காட்டலாம், பிரச்சனை இல்லை. தமிழில் தான் படிச்சிருக்கோம். நல்ல மதிப்பெண் தான். எங்களுக்கு எழுதவும் தெரியும், பேசவும் தெரியும். சிபிஎஸ்சி ஸ்கூல்னால் உடனே வந்து ஹைஃபையாக இங்கிலீஷ் பேசுவாங்க அப்படிலாம் கிடையாது. அதுவும் ஒரு கல்வி தரம், அவ்வளவுதான். அதுக்கு வந்து ஃபீஸ் நிறைய வாங்குறாங்க, அது இப்போ இருக்கிற சினோரியோ இஷ்யூஸ். ஆனால் உங்களுக்கு பொலிட்டிக்கல் பேட்டில் இருக்குன்னா நீங்கள் பொலிட்டிக்ஸில் சண்டை போடுங்க, education விஷயத்தில் தேவையில்லாத சண்டை போடாதீங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து தேர்டு டு ஃபிஃப்த்து தமிழ் படிச்சிருக்கோம். சிக்ஸ்த்துக்கு மேலே Hindi படித்தோம். ஃபோர்த்து லாங்குவேஜும் படித்தோம், சமஸ்கிருதம். ஸோ இந்த லாங்குவேஜ்லாம் எதுக்கு படித்தோம்? தேவையில்லையா? பேசுறதுக்கு கற்றுக்க போகிறோம். ஒரு மொழியை வந்து கற்றுக்கிறது தப்பில்லை. Hindi வந்து பல லாங்குவேஜை இருட்டடிப்பு செஞ்சிச்சுன்னு சொல்கிறது ஓகே. ஆனால் அதை வந்து ஒரு நல்ல தமிழ் எழுத படிக்க சிக்ஸ்த்துலேயே நல்லா தெரிஞ்சிடணும். நம்ம நாலடியார் மூதுரையெல்லாம் தேர்ட்லேயே படிச்சிருவோங்க. ஸோ தமிழ் எழுத படிக்க ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரும்போதே ஒரு ஸ்டாண்டர்டில் 20 குறள் கண்டிப்பாக வந்து ஃபிஃப்த்து வரும்போதே நான் ஆல்மோஸ்ட் 100 குறள் படிச்சிருப்போம். அது தவிர நாலடியார் மூதுரை துணைப்பாடம்லாம் மனப்பாடம் பண்ணி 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 எழுத்து பிழை இல்லாமல் எழுத கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் இன்னொரு மொழி தெரியும் போது தப்பே இல்லைங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து இவர் பேசுகிறாரு, bjp பேசுறதுனால அதை நாங்கள் ஒத்துக்க கூடாதுன்னு சொல்கிறது மொதல் தப்பு. Hindi கற்றுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறது தப்பே இல்லை. அப்புறம் எதுக்கு என்ன மயத்துக்கு Hindi கிளாஸை போய் சேர்க்குறீங்க? 500 ரூபாய் 500 ரூபாய் கட்டி ஒரு ஒரு கிளாஸும் ஊர் மொத்தம் ஒரு ஊருக்கு 15 கிளாஸ் Hindi கிளாஸ். ராஷ்டிர பாஷா கிளாஸ் எடுக்கிறாங்க. அங்கே போய் சாய்ஸாக கொடுக்குற கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க எதையுமே புதுசாக கற்றுக்கூடாதா? ஏன் அதுக்கு ஃபண்டு கொடுக்கக்கூடாதா? ஏன் Hindi கற்றுக்கிட்டோம், பிரச்சனை இல்லை, ஆப்ஷனலாக இருந்துட்டு போட்டுமே. ஏன் அது ஃபோர்த்து லாங்குவேஜாக வைக்கக்கூடாது? ஏன் தேர்ட் லாங்குவேஜ் ஜெர்மனாக வைங்க, ஜெர்மன் படிக்கட்டும், ஜெர்மன் படிச்சுட்டு ஃபாரின் போயிட்டு ஜெர்மனில் போய் செட்டில் ஆகட்டும்.